Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு வெறும் 10 லட்ச ரூபாயில வந்து கட்டியிருக்கோம். அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 1000 ரூபாய் கணக்கில் தான் வந்து நம்ம கட்டியிருக்கோம். ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இப்போ வந்து 2000 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து போயிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து 1000 ரூபாய்க்கு வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம மெயினாக யூஸ் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஹைசெம் போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு போர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ராம்கோ பிராண்டில் ஃபைபர் சிமெண்ட் போர்ட்ஸ் அப்படின்னு கிடைக்குது. ஸோ இந்த போர்டு தான் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த போர்டு வந்து எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து மேலே ரூஃபிங்க்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து பழைய காலத்து மெத்தட் தான். எப்படி ஓடு கீழே வந்து ஃபுல்லாக வந்து ஆங்கிள் வச்சு அதுக்கு மேலே வந்து ஓடு போடுவோமோ அதே மாதிரி என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த போர்டை யூஸ் பண்ணியிருக்கோம். பட் இது வந்து அந்த ஓடோட காஸ்ட்லேயே வந்து நமக்கு வந்துடும். இது வந்து நமக்கு வந்து ஒரு லோட் பீரிங் ஸ்ட்ரக்சராக தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் கிடையாது. அதனாலேயே வந்து நமக்கு கம்பியோட செலவுகள் வந்து அதிகமாக மிச்சமாகுது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இதோட இன்ஸ்டாலேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால எல்லாமே ஸ்க்ரூ தான். ஸோ இந்த மாதிரி கீழே ஆங்கிள் போட்டு நம்ம எல்லாமே வந்து ஸ்க்ரூ போட்டு நம்ம டைட் பண்ணிடுவோம். அப்படிங்கிறதுனால நமக்கு ஈஸியாக வந்து ஒர்க்கு வந்து முடிஞ்சிருது. ரொம்ப சீக்கிரமாகவே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, லேபரோட காஸ்ட் ரொம்பவே குறைவாகுது. ஸோ ரெண்டாவது இதுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம சாலிட் பிளாக் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து G+1. இதுக்கும் வந்து நம்ம சாலிட் பிளாக்ஸ் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம பிளாஸ்டிங் வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ ஜிப்சம் பிளாஸ்டிங் அப்படிங்கிறனால நம்ம சிமெண்ட் யூஸ் பண்ணி பிளாஸ்டர் பண்ண தேவையில்லை, பட்டி பார்க்க தேவையில்லை, அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்க தேவையில்லை. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜிப்சம் பிளாஸ்டர்லேயே வந்து நம்ம இதை வந்து மேக் பண்ணிடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட ஸ்டீலோட கன்சம்ஷன் வந்து ரொம்ப குறைவு. அதுக்கு பதிலாக ஆங்கிள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆங்கிளுமே வந்து கம்மியான எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கம்மியாக போட முடியுமோ அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கோம். ஸோ கிரிட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 அடிக்கு தள்ளி தான் வந்து கிரிட்டு போட்டிருக்கோம். இந்த ஜிப்சம் இந்த ஃபைபர் சிமெண்ட் போர்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப காஸ்ட் கம்மியாகவே கிடைக்கிது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 22 ரூபா தான் வந்து வருது. நீங்கள் இன்னும் அது அதிகமாக வாங்குறதுனால நம்ம வந்து 20 ரூபாய்க்கும் கூட நமக்கு தருவாங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு இது வந்து அதிகமாக வந்து காஸ்ட் வந்து சேவ் ஆகுது. ரெண்டாவது வந்து நமக்கு ஃபவுண்டேஷன் வந்து வெயிட்டும் வந்து கம்மியாக இருக்கிறதுனால பெருசாக வந்து ஃபவுண்டேஷன் வந்து அதிகமாக போட தேவையில்லை. ஸோ அதோட பேஸ்மெண்ட் ஹைட்டும் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த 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 போர்டுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஒரு 3 to 4 mm வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து ஒரு சின்ன படல் மாதிரி கம்பி மட்டும் கட்டி அது மேலே வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா நம்ம வந்து கலவை வந்து போட்டுருவோம். ஸ்க்ரீட் காங்கிரீட் மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம நெசசிட்டி கிடையாது. நம்ம வேணும் அப்படின்னா வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம டைல்ஸ் வேணாலும் ஒட்டிக்கலாம். ஸோ இங்கே வந்து நம்ம டைல்ஸ்லாம் ஒட்ட போகிறதில்ல. இது வந்து பட்ஜெட் ஹவுஸ் அப்படிங்கிறனால நம்ம டைல்ஸ் எல்லாம் வந்து ஒட்டலை, நார்மலாக வந்து பண்ணிடுறோம். ஸோ இதுதான் வந்து இந்த போர்டு. ஸோ நம்ம ராம்கோ பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்கோம் ஹைசம் போர்ட்ஸு. ஸோ இது நிறைய பேர் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இதில் வந்து நமக்கு ராம்கோ வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்த் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால இந்த இதை வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேலே வந்து 2 பெட்ரூம் இருக்குது, கீழே 2 பெட்ரூமு, ஒரு கிச்சன் வந்து இருக்குது. இதில் வந்து ஹால் இருக்குது. ஸோ ஹாலில் வந்து கொஞ்சம் ஓப்பனிங் விட்டு நம்ம லைட்டிங்ஸ் வர மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஷீட்ஸ் வந்து நம்ம போட போகிறோம். ஸோ ஸ்டேர் கேஸு எல்லாமே வந்து இதில் தான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டேர் கேஸ் பார்த்திங்க அப்படின்னா தெரியும், நம்ம இதில் தான் வந்து நமக்கு செலவுகள் வந்து ரொம்பவே வந்து மிச்சமாகுது.
ஸோ ஈஸியாக வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுனால நமக்கு வந்து லேபர் காஸ்ட்டும் மிச்சமாகுது.